சென்னை மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலை அருகில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு குடியரசு தினத்திற்கான முதல் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சண்முகப்பிரியன் வழங்க கேட்கலாம். சண்முகப்பிரியன், இந்த விவரங்கள் பற்றி நீங்க பதிவு பண்ணலாம்.
வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி இந்திய திருநாட்டின் குடியரசு தினமானது நாடு முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதே போன்று தமிழ்நாட்டிலும் இது கொண்டாட்டத்திற்கான முன்னேற்பாடுகள் என்பது தொடங்கியிருக்கின்றன. இதையொட்டி தற்போது சென்னை மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலை அருகே இந்த குடியரசு தினத்திற்கான முதல் ஒத்திகை நிகழ்ச்சியானது தான் தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த நேரலை காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த குடியரசு தின நிகழ்ச்சியில் நடைபெறக்கூடிய முப்படைகளின் அணிவகுப்பு, காவல்துறை மற்றும் தீயணைப்புத்துறை மற்றும் வனத்துறையினுடைய அணிவகுப்புகள், ஊர்காவல் படை, என் எஸ் எஸ் மற்றும் என் சி சி மாணவர்களின் அணிவகுப்புகள் போன்றவற்றுடைய ஒத்திகை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. அந்தந்த துறை சார்ந்த அணிவகுப்பில் பங்கேற்க இருக்கக்கூடிய வீரர்கள் அந்த முழுமையான சீருடையில் பங்கேற்று தற்போது ஒத்திகையில ஈடுபட்டு வராங்க. இதன் தொடர்ச்சியாக தற்போது இந்த அணிவகுப்பில் திறந்த வாகனத்தில் சென்று முதலமைச்சர் அணிவகுப்பின் மரியாதையை ஏற்றுக்கொள்ளுதல், அதே போன்று இந்த அணிவகுப்பை அவர் இருக்கக்கூடிய ஒதுக்கப்பட்ட இடத்தில் அமர்ந்து பார்வையிடுதல் போன்றவற்றிற்கான பாதுகாப்பு ஒத்திகையும் நடைபெற்று வருகிறது. பின்னர் இந்த வீர தீர செயல்களுக்கான அண்ணா விருதுகள் மற்றும் இதர முதலமைச்சர் விருதுகளை முதலமைச்சர் நேரடியாக வழங்குவது போன்றும் அங்க விருது பெற்றோர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்ளுதல் போன்ற ஒத்திகையும் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடர்ச்சியாகவே தற்போது மாணவ மாணவிகள் இந்த குடியரசு தின நிகழ்ச்சியில் நட நடத்த இருக்கக்கூடிய அந்த கலை நிகழ்ச்சிகளுக்கான ஒத்திகை என்பது நடத்துவதற்கான திட்டமிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக தமிழ்நாடு அரசு சார்பில் மிக விமர்சையாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய குடியரசு தினத்திற்கான கொண்டாட்ட நிகழ்வுகளுக்கான ஒத்திகை என்பது தற்போது மெரினா கடற்கரை அருகே நடைபெற்று வருகிறது. இதே போன்று இந்த முதல் ஒத்திகைக்கு தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக இரண்டு ஒத்திகை என்பது குடியரசு தினத்திற்கு முன்னதாக நடத்தி முடித்து ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகளை தீவிரமாக மேற்கொள்ளவும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் திட்டங்கள் என்பது வகிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.